வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sundakai ஊறுகாய். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த sundakai ஊறுகாய். ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காயை வந்து நல்லா ஆஞ்சிட்டு நல்லா கழுவி எடுத்து உணர வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து உரலால் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். பாதி பாதியாக பார்த்திங்கனாவே தெரியும் உங்களுக்கு. சரி, நல்லா உணர விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெந்தய பொடி 2 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க, ஒரு 5 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயமும் சீரகமும் ஒவ்வொரு ஸ்பூன், பூண்டு உரித்தது, சாம்பார் வெங்காயம் தான் இதுக்கு போடணும். ரெண்டாவது கடுகு. இப்போ வந்து நம்ம கடுகு வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணிக்கணும். என்கிட்ட வெந்தய பொடி இருந்ததால் கடுகு மட்டும் நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். அதோட ஒரு லெமன், அதோட சைஸ் உங்களுக்கு பெருசாக இருந்தால் ஒரு லெமன் போதும். புளி சேர்க்க வேண்டாம் இதில். இதுக்கு 1.5 இது வந்து நான் எடுத்திருக்கேன், ஏன்னா சின்னதாக இருக்கிறதால. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் கடுகை வறுத்து வச்சுட்டேன், அதனால் நம்ம பொடி பண்ணிக்கலாம். லைட்டாக சூடு ஏறுனா போதும் உங்களுக்கு. கடுகை பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா pachai sundakai கடுகை சேர்த்துருக்கேன். எண்ணெய் தான் நான் ஈரத்தில் உணர்த்தினாலும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றாதீங்க. எண்ணெய் ஊற்றாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா இது வதங்கி வரட்டும். காமிக்கும். இதுக்கெல்லாம் தாராளமாக எண்ணெய் விடணும். நல்லா ஓரளவு கலர் மாறி வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், pachai sundakai நல்லா வதங்கிடுச்சு. அப்புறமேலும் நம்ம கொஞ்சம் நேரம் வதக்குவோம். அப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இதில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. பூண்டு வேணான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. சாம்பார் வெங்காயம் வேண்டாம்னா அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு 3 ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் ருசியாக. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வெடிச்சிட்டு 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம். பார்த்திங்கன்னா பூண்டு இடித்து வச்சுருக்கேன். பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். பூண்டு இப்படி நசுக்கி பாருங்கள், வெந்துருச்சான்னு.
பூண்டு வந்து வதங்கிடுச்சுங்க. கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். அரைக்கும் போது சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இப்போது சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா நீங்கள் சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்க்கும்போது நல்லா கசப்பு இருக்காது, வெங்காயமும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் சாம்பார் வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் ருசியாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும் சாம்பார் வெங்காயம். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் வெங்காயம் ஒரு 5-6 எடுத்திருக்கேன். அதே போல் கொஞ்சம் sundakai அதையும் சேர்த்து நம்ம 1-2 அரைச்சா போதும், மையாக அரைக்கணும்னு இல்லை. அது கொஞ்சம் நேரம் ஆறணும். சுண்டைக்காயும் இதில் சேர்த்துட்டேன். பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் உப்பு, சாரி பெருங்காயம், நல்லா வாசம் கொடுக்கும். மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச விழுதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கடுகு பொடி, அப்புறம் நம்ம எடுத்து வச்ச மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் நம்ம வீட்டிலையே அரைச்சது. இப்போது இந்த ஸ்டேஜில் நமக்கு கொஞ்சம் எண்ணெய் விடணும். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கல. பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்காக செய்கிறது. இது கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். கண்டிப்பாக இதுக்கு 1/4 லிட்டர் எண்ணெய் தேவைப்படும். பாருங்கள், இப்போது கடைசியாக நம்ம லெமன் ஜூஸை பிழிஞ்சிக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். நம்ம புளி சேர்த்தோன்னா வத்த குழம்பு மாதிரி ஆகிடும், pachai sundakai வத்த குழம்பு மாதிரி ஆகிடும். நீங்கள் லெமன் ஜூஸு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் சின்னதுன்றதால 1.5 எடுத்திருக்கேன். அவ்வளோதான். டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக ஊறுகாய் ரெடியாக எடுத்து நம்ம ஆற வச்சுட்டு பாட்டிலில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றின எண்ணெய் எல்லாமே அது இழுத்துக்குச்சுன்னா நீங்கள் வந்து உடனே பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா எண்ணெய் விட வேண்டாம். ஒரு 3-4 மாதம் நம்ம வச்சுருக்கோம், குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நல்லா எண்ணெயை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு பாட்டிலில் ஊற்றும்போது அதுக்கு மேலாக ஊற்றுங்க. எண்ணெய் மேலே நிற்கணும். இதுலேயே நம்ம வந்து 1/4 லிட்டருக்கு மேலே எண்ணெய் விட்டுருக்கோம். கிளறிடுங்க. அடுப்பை பற்ற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதானுங்க. கசப்பே இல்லாத sundakai ஊறுகாய் ரெடி ஆகிடுது. ஆறின பிறகு பாட்டிலில் போடலாம். நான் இது கண்ணாடி பாட்டிலில் போடலைங்க. இது வந்து மதுரை போகுது, அதனால் நான் ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக்கில் போட்டிருக்கேன்.